A S T முதன்மைச் செய்திகள். புலால் உணவை பிற சமயத்தவருக்கு கொடுக்கலாமா? இஸ்லாத் மீது விரோதம் பார்க்காத பிற சமயத்தவருக்கு ஹஜி பெருநாட்களின் போது வெட்டப்படும் புலால் இறைச்சியை கொடுக்கலாம் என பெர்லிஸ் மாநில இஸ்லாமிய சமய மன்ற தலைவர் முப்தி டாக்டர் முகமது அஸ்ரி ஜைனுல் அபிடின் கூறியிருக்கும் கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. புலால் என்று குறிப்பிடும்போது எந்த இறைச்சி என அவர் தெளிவாக குறிப்பிடவில்லை என்றாலும் அவரின் நோக்கம் நன்றாக புரிகிறது. மாநில ஃபத்வா சந்திப்பு கூட்டத்தில் இம்முடிவு எடுக்கப்பட்டதாக முகமது அஸ்ரி கூறியுள்ளார். ஹஜி பெருநாள் காலத்தில் வழங்கப்பட வேண்டும் என கூறியிருப்பதால் அவர் கூறும் அந்த புலால் வகை இறைச்சி எது என்பதும் தெரிகிறது. இதர சமயத்தவர்கள் சஞ்சலப்படும் வகையில் இப்படி ஒரு கருத்தை முகமது அஸ்ரி வெளியிட்டிருக்க வேண்டியதில்லை என்றே நினைக்க தோன்றுகிறது. இது போன்ற கருத்து திணிப்புகளை சர்ச்சையாக்கும் வகையில் அறிவிப்பதை முகமது அஸ்ரி நிறுத்திக் கொள்ளலாம். அன்பை பேணும் அறம் இருக்க வம்பை பேணும் வழக்கு எதுக்கு என்பதே நமது கேள்வி. சுங்கை பாக்காப் இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பான் பெரிக்காத்தான் நேஷனல் நேரடி போட்டி. ஜூலை மாதம் ஆறாம் தேதி நடைபெறவிருக்கும் சுங்கை பாக்காப் இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பான் கூட்டணியைச் சேர்ந்த ஜுகாரி அரிஃபினும் பெரிக்காத்தான் கூட்டணியைச் சேர்ந்த அபிடின் இஸ்மாயிலும் போட்டியை சந்திக்கின்றனர். பெரிக்காத்தான் கூட்டணியின் பாஸ் கட்சியைச் சேர்ந்த நூர் ஜம்ரி காலமானதையொட்டி இங்கு இடைத்தேர்தல் நடத்தப்படுகிறது. முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்காளர்களும் ஐம்பத்தி ஏழு police வீரர்களும் சுங்கை பாக்காப் இடைத்தேர்தலில் வாக்களிக்க உள்ளனர். நீபோங் திபால் நகரில் உள்ள தாமான் டேசா ஜாவி பல்நோக்கு மண்டபத்தில் இன்று வேட்புமனு தாக்கல் நடைபெற்றது. அந்நிய தொழிலாளர் விதிமுறை தளர்வுக்காக மைக்கி அமைப்பு நன்றி. ஏழாயிரத்து ஐநூறு அந்நிய தொழிலாளர்களுக்கான விதிமுறைகளை தளர்த்த முன்வந்த மனிதவள அமைச்சுக்கு மைக்கி தலைவர் டத்தோஸ்ரீ என் கோபாலகிருஷ்ணன் நன்றி தெரிவித்துக் கொண்டார். மனிதவள அமைச்சின் தலைமைச் செயலாளர் டத்தோஸ்ரீ கைருல் டிசாமி டவுட் உடனான சிறப்பு சந்திப்பு கூட்டத்திற்கு பின்னர் ஊடகவியலாளர்களை சந்தித்த அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். கோலாலம்பூர் சிலாங்கூர் இந்திய வர்த்தக சபையின் தலைவர் நிவாஸ் ராகவன், துணைத் தலைவர் பிரபாகரன், செயலாளர் மோகனா உட்பட மூன்று இந்திய பாரம்பரிய தொழில்துறை சங்கங்களின் பிரதிநிதிகளும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் மூன்று தொழில்துறைகளுக்கு ஒதுக்கப்பட்ட ஏழாயிரத்து ஐநூறு அந்நிய தொழிலாளர்கள் விவகாரம் குறித்து முழுமையாக விவாதிக்கப்பட்டது. தொழிலாளர்களை பெறுவதில் உள்ள பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காண்போம் என்று கைருல் உறுதியளித்துள்ளார் என கோபாலகிருஷ்ணன் கூறினார்.
உலகம் முழுவதும் உலவும் போலி நீரிழிவு மருந்துகள். ஈராயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கி போலி நீரிழிவு மருந்துகள் உலகம் முழுவதும் உலவி வருவதாக டபிள்யூ எச் ஓ எனப்படும் உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை வாசகத்தை எழுப்பியுள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பிரிட்டன், அமெரிக்கா, பிரேசில் ஆகிய நாடுகளில் போலி மருந்துகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டன. ஒசெம்பிக் என்ற பெயருடன் விற்பனை செய்யப்பட்டு வரும் இந்த வகையான போலி மருந்துகள் உலகில் உள்ள அனைத்து நாடுகளையும் ஊடுருவி உள்ளன. போலி மருந்து உண்மையான மருந்தை போன்றே உள்ளது. இந்த மருந்து பசியை கட்டுப்படுத்துவதால் எடை குறைப்புக்கு இது அதிக அளவில் பரிந்துரைக்கப்படுகிறது. இருப்பினும் போலி மருந்துகளில் சரியான அளவு ஆக்கப்பொருள் இல்லாமல் இருக்கலாம். எனவே நீரிழிவு நோயாளிகளின் உடலில் சர்க்கரை அளவை கட்டுப்பாடற்றதாக ஆக்கும் என உலக சுகாதார அமைப்பு கூறுகிறது. உடம்பு பிடி மையத்தில் சட்டவிரோத அந்நிய தொழிலாளர்கள் கைது. செராஸ் மாவட்டத்தில் இயங்கி வரும் உடம்பு பிடி மையத்தில் ஆவணங்கள் எதுவுமின்றி பணியாற்றி வந்த பதினெட்டு சட்டவிரோத அந்நிய தொழிலாளர்கள் குடிநுழைவுத் துறையால் கைது செய்யப்பட்டனர். இரவு வேளையில் நடத்தப்பட்ட திடீர் சோதனையின் போது அவர்கள் கைது செய்யப்பட்டதாக கோலாலம்பூர் நகர குடிநுழைவுத் துறையின் தலைமை இயக்குநர் வான் முகமது சவுஃபி வான் யூசுப் தெரிவித்தார். கைது செய்யப்பட்டவர்களுள் ஒன்பது பேர் தாய்லாந்து நாட்டைச் சேர்ந்தவர்கள். அவர்களுடன் சீனாவைச் சேர்ந்த இருவரும் இந்தோனேசியாவைச் சேர்ந்த நால்வரும் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் அனைவரும் பெண்கள் ஆவர். இந்த பதினைந்து பேர் போக மைய அதிகாரிகளாக செயல்பட்ட மேலும் மூன்று ஆண்களும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். தலைநகரின் மையப்பகுதி காடுகளுக்கு நூறு விழுக்காடு பாதுகாப்பு. Malaysia தலைநகரான கோலாலம்பூரை சுற்றிலும் அமைந்துள்ள காடுகள் அழிந்து விடாமல் நூறு விழுக்காடு உத்தரவாதத்துடன் பாதுகாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பெருகி வரும் வெப்பநிலையை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக பிரதமர் துறையின் கீழ் இயங்கும் கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலிகா முஸ்தபா உத்தரவாதம் வழங்கியுள்ளார். இக்காடுகளை அழிக்கும் நடவடிக்கை துளியும் இருக்காது. இயற்கையான வனங்கள் மற்றும் பூங்காடுகள் பாதுகாக்கப்பட்டு அதனை தரம் உயர்த்தும் நடவடிக்கைகள் மட்டுமே மேற்கொள்ளப்படும். டபிள்யூ எச் ஓ எனப்படும் அனைத்துலக சுகாதார நிறுவனத்தின் செயல்திட்ட வழிகாட்டியை பின்பற்றி காடுகளை காப்போம் என டாக்டர் ஜலிகா முஸ்தபா சூளுரைத்துள்ளார். கெடா மாநிலத்தில் நூற்று ஐந்து பேருக்கு எலி காய்ச்சல். கெடா மாநிலத்தில் நூற்று ஐந்து பேருக்கு லெப்டோஸ்பைரோசிஸ் எனப்படும் எலிக்காய்ச்சல் தொற்று ஏற்பட்டுள்ளது. தொற்று ஏற்பட்டவர்களுள் ஒருவர் இறந்து போனதாக மாநில சுகாதாரத்துறை தலைமை இயக்குநர் டாக்டர் இஸ்முனி பொஹாரி உறுதிப்படுத்தியுள்ளார். வனப்பகுதியில் உள்ள நீர்வீழ்ச்சிகளுக்கு குளிக்கச் சென்றவர்கள் பாதிப்படைந்துள்ளனர். குளிக்கும் நீரில் எலிகளின் சிறுநீர் கலந்து இவ்வகையான தொற்று அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் எண்பத்தி ஒன்பது பேர் எலிக்காய்ச்சலுக்கு ஆளாகினர். இவ்வாண்டு அதன் எண்ணிக்கை பதினெட்டு விழுக்காடாக அதிகரித்துள்ளது. சலவை கடையிலிருந்து அபாயகரமான பெட்ரோல் சிலிண்டர்கள் பறிமுதல்.
ஜொகூர் பாரு தாமன் ஏக்கோ பெர்னியாகானில் உள்ள சலவை கடையில் சோதனை மேற்கொண்ட உள்நாட்டு வர்த்தக மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சின் அமலாக்க அதிகாரிகள் இருபத்தெட்டு எரிவாயு சிலிண்டர்களை பறிமுதல் செய்தனர். பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட புகாரை அடுத்து அந்த எரிவாயு சிலிண்டர்கள் கைப்பற்றப்பட்டன என்று உள்நாட்டு வர்த்தக மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சின் ஜொகூர் மாநில இயக்குநர் லீசி ஜலிண்டா கூறினார். கட்டுப்படுத்தப்பட்ட பொருளை சேமித்து வைப்பதற்கான அனுமதியை சலவைக்கடை சமர்ப்பிக்க தவறிவிட்டதாகவும் அவர் சொன்னார். அதிகாரிகளின் எழுத்துப்பூர்வ அனுமதியின்றி கட்டுப்படுத்தப்பட்ட பொருளான திரவமய எரிவாயுவை வைத்திருப்பது அல்லது சேமித்து வைப்பது போன்ற குற்றங்களை புரிந்ததாக சந்தேகிக்கப்படுவதால் அந்த நிலையத்திற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.